உங்களுக்கு சிவந்த சமுத்திரம் பெரிய தடையாய் தோன்றலாம். நம்முடைய கண்களுக்கு அது பெருசா தெரியலாம். நம்முடைய கண்களுக்கு அது ஆச்சரியமா தெரியலாம். நம்முடைய கண்களுக்கு அதை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் வரும், இது எப்படி முடியும், இது எப்படி முடியும் என்று தோன்றலாம். ஆனா கர்த்தருடைய பார்வையில அந்த தடைகள் அவருடைய நாசின் சுவாசத்துக்கு சமம். கையை தட்டி விசுவாசிக்கிறீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நீங்க பாடுகளை பார்க்கிறீங்க? எத்தனை பேர் மதில்களை பார்க்கிறீங்க? எத்தனை பேர் சூழ்நிலைகள் சமுத்திரத்தை போல உங்களுக்கு முன்னால நிற்கிறத பார்க்கிறீங்க? இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு முன்னால நிற்கிற தடைகள் அது எனக்கு பெருசா தெரியுதப்பா, எனக்கு அது பெருசா தெரியுது ஆண்டவரே, எனக்கு அது பெருசா தெரியுதுப்பா. ஆனா இப்படி யோசிங்க, ஆண்டவரே அந்த பாடுகள் உம்முடைய நாசியின் சுவாசத்துக்கு சமம். ஹல்லேலூயா. நீ நாசியின் சுவாசத்தை அந்த பாடுகளுக்கு நேராய் அனுப்பும் பொழுது ஆமே சிவந்த சமுத்திரம் ரெண்டாய் பிளந்தது. தேவ பிள்ளையை உனக்கு முன்னால இருக்கிற சகல தடைகளும் ஆண்டவருடைய நாசியின் சுவாசத்தினாலே இன்றைக்கு ரெண்டாய் பிளக்கிறது கர்த்தர் உனக்கு காண்பிக்கிறார். ரெண்டாய் பிளக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டாய் பிளக்கிறது. எதெல்லாம் பெரிய பாடு என்று நினைக்கிறாயோ, ஓ கர்ப்ப தடைகள் பெரிய சமுத்திரம் போல நிற்கிறதா? திருமண தடைகள் பெரிய சமுத்திரம் போல நிற்கிறதா? பண பிரச்சனைகள் பெரிய சமுத்திரம் போல நிற்கிறதா? இன்றைக்கு கர்த்தருடைய ஆவி என சொல்லுகிறார், இதோ ஒரு நாசி சுவாசத்தை இன்றைக்கு உனக்காக அனுப்புகிறார், உனக்காக அனுப்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆமென் ஆண்டவர் நாசி சுவாசத்தை அனுப்பி சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்தது போல இன்று உனக்காக உனக்காக கர்த்தர் அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். அவர் நாசியின் சுவாசத்தை ஆமென் அனுப்பி உங்களுக்கு முன்னால இருக்கிற சகல தடைகளையும் இப்ப ரெண்டாய் பிளந்து வழியை உண்டு பண்ணுகிறார். நீ நடந்து போவாய். இந்த மாதத்தில் நீ நடந்து போவாய், அதன் ஊடாக நடந்து போவாய். கர்த்தர் உன்னை கொண்டு போவார். கர்த்தர் உன்னை கொண்டு போவார். கர்த்தர் உன்னை நடத்தி கொண்டு போவார். ரபா, ரபா, லபா, லபா. வல்லமை இறங்கி வருகிறது, தடைகள் உடைகிறது. உடைய நாசி சுவாசத்தினால சகல தடைகள் உடைகிறது. நாசி சுவாசத்தினால சகல சூழ்நிலைகள் மாறுகிறது. சகல பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வருகிறது. கர்த்தர் முடிவை தருகிறார். எனக்கு இந்த மாதத்தில் விடுதலையை தருகிறார். இந்த மாதத்தில் அற்புதங்களை செய்கிறார் என்று நம்புகிறவங்க மாத்திரம் நல்ல கையை தட்டி என் தேவைகளை சந்திக்கிறார், என் கடன் பிரச்சனைகளை மாற்றுகிறார், என் வியாதியை மாற்றுகிறார். ஓ எஸ், அவருடைய நாசியின் சுவாசம் அதை செய்து முடிக்க போகிறது. அபா ரபா துரபா லபா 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 ரிபா கடகா துரமனா துலா டபா. உன் தொழில்ல ஒரு பெரிய நன்மை. ஹல்லேலூயா. இந்த ஆகஸ்ட் மாசத்துல கர்த்தர் நாசி